திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியில் மதுபோதையில் காரை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கனிராஜ் வழங்கிட கேட்கலாம். கனிராஜ், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பா அந்த ஓட்டுநர் கைது செய்யப்பட்டிருக்காரா, என்ன நிலவரம்?
திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி நாள் ரோட்டிலிருந்து மதுரை நோக்கி ஒரு கார் செல்கிறது. அந்த காரில் மூன்று பேர் செல்கின்றனர். அவர்கள் வந்து செம்பட்டி பேருந்து நிலையம் மதுரை பஸ் வெளியே செல்லும் அந்த இடத்துல வரும்போது எதிரே ஒரே வழியில் மதுரை ரோட்டை நோக்கி செல்லாமல் அதன் வலதுபுறமாக இருந்து ஒரு வழி சாலையில் செல்கின்றனர். அப்போது எதிரே வந்த கார் மீது பயங்கரமாக மோதி உள்ளனர். பின்னர் அடுத்து வந்து சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த ஆறு இருசக்கர வாகனங்களில் மோதி விபத்தை ஏற்படுத்திவிட்டு அருகில் இருந்து, அதாவது மெடிக்கல்ல மருந்து வாங்கிட்டு சென்ற ராமநாதத்தை சேர்ந்த முதியவர், சுமார் அறுபது வயது மதிக்கத்தக்க முதியவர், அவர் மேல மோதி அவரை வந்து முன்பகுதியில் கார்ல சிக்கி சுமார் முப்பது அடி தூரம் இழுத்து செல்லப்பட்டார். அவர் ரத்த வெள்ளத்தில் கிடந்த நிலையில் பின்னர் அதே வேகத்தில் சென்ற கார் எதிரே வந்த மற்றொரு கார் மீது மோதி அந்த கார் வேகமாக சென்ற காரோட இடது புறத்துல முன் சக்கரம் வந்து வெடித்து அதனால் கார் நிறுத்தப்பட்டது. பின்னர் பொதுமக்கள் கூடி பொதுமக்கள் அலறி அடித்து ஓடினார். அப்புறம் பொதுமக்கள் வேகமாக ஓடி அந்த காயமடைந்தவரை பார்த்தனர். அப்போது காரில் மூணு பேர் தப்பி ஓட முயன்றனர். அதில் இரண்டு பேர் தப்பி ஓடிவிட்டனர். ஒருவரை மடக்கி பிடித்து செம்பட்டி காவல்துறையினரும் அந்த பொதுமக்கள் ஒப்படைத்தனர். இவர்கள் மது போதையில் வந்து கார் ஓட்டி வந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சம்பவ இடத்திற்கு வந்த செம்பட்டி காவல் சப் இன்ஸ்பெக்டர்கள் பிரின்சிதா தீபா, விஜயபாண்டி ஆகியோர் வந்து விசாரணை நடத்தி அந்த ஒரு நபரை வந்து பிடித்து விசாரணை செய்து வருகிறார்கள். இந்த சம்பவம் வந்து செம்பட்டி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கனிராஜ்.
செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.